கடந்த சில நாட்களாக இணையதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் பிரச்சனை வேதாரண்யம் கலவரம். இரு தரப்பினர் மாறி மாறி வெறித்தனத்தை வெளிப்படுத்தி பொது சொத்தை சூறையாடிய நிகழ்வு குறித்தும், சம்பந்தமே இல்லாத சட்டமேதை அம்பேத்கரின் சிலை உடைக்கப்பட்டது குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் உட்பிரிவுகளோடு சேர்த்து எண்ணற்ற சாதிகள் இருக்கின்றன. அதில் குறிப்பிட்ட இரண்டு சாதிகளுக்கு இடையே அடிக்கடி மோதல் ஏற்படுவதை கடந்த கால நிகழ்வுகளின் மூலம் நாம் அறிய முடிகிறது. தேவேந்திரகுல வேளாளர், தேவர் இந்த இரண்டு சமூகத்தினருக்குள்ளும் தான் அடிக்கடி மோதல் போக்கு உருவாகிறது. இதன் தொடக்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல்தான் ஆரம்பமானது என்கிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதுகுளத்தூர் தொகுதி இடைத்தேர்தலுக்கு பின்னர் அந்த தொகுதியில் சாதி கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் உருவானது. காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகளிடையேயான அரசியல் மோதல் சாதி கலவரமாக மாறும் சூழல் ஏற்பட்டது. கலவரத்தை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு அமைதி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் சார்பாக இம்மானுவேல் சேகரனார் உட்பட ஆறு பேர் கலந்து கொண்டனர். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் தலைவர் முத்துராமலிங்க தேவரும் அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சசிவர்ண தேவரும் கலந்து கொண்டனர். அப்போது இம்மானுவேல் சேகரனாருக்கும் தேவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த கூட்டம் நடந்ததற்கு அடுத்த நாள் இம்மானுவேல் சேகரனார் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தால் ராமநாதபுரம் முதுகுளத்தூர் பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினருக்கும் தேவர் சமுதாயத்தினருக்கும் இடையே கலவரம் வெடித்தது. பேருந்துகள் உள்ளிட்ட பொது சொத்துக்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இந்த வழக்கில் முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை தேவர் சமுதாயத்திற்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் இடையில் ஒரு தீப்பொறி விழுந்து கொண்டே இருக்கிறது. அப்படித்தான் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் அண்மையில் கலவரமும் நிகழ்ந்தது. வேதாரண்யம் அருகே உள்ள ராஜகாளிக்காட்டைச் சேர்ந்தவர் முக்குளத்து புலிகள் அமைப்பின் மாணவரணி மாவட்ட செயலாளரான பாண்டியன். இவருக்கும் ராமகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சிலருக்கும் அவ்வப்போது மோதல் ஏற்பட்டு வந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவரான இம்மானுவேல் சேகரனின் நினைவு தினமான செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று முக்குளத்து புலிகள் அமைப்பின் தலைவர் ஆறு சரவணனின் பிறந்த நாளாகும். எனவே இமானுவேல் சேகரனாரின் நினைவு நாளுக்கு ஒட்டப்படும் சுவரொட்டிகளை மறைத்து ஆறு சரவணனின் சுவரொட்டிகள் ஒட்டப்படுவதுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை தனது நண்பர்களுடன் வேதாரண்யத்தில் சென்று கொண்டிருந்த பாண்டியனின் கார் ராமகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்கின்ற இளைஞர் மீது மோதியது. இதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ராமச்சந்திரன் மீது மோதியது முக்குளத்து புலிகள் அமைப்பைச் சேர்ந்த பாண்டியனின் கார் என்பதை அறிந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய இளைஞர்கள் அங்கு காவல் நிலையம் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாண்டியனின் காரை அடித்து நொறுக்கினர். அத்துடன் காரை தீயிட்டும் கொளுத்தினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாண்டியனின் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அரிவாள், கடப்பாறை உள்ளிட்ட ஆயுதங்களோடு சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சாதி பிரச்சனை என்பதால் மேலிட உத்தரவுக்காக போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் காத்திருந்த நிலையில் அங்குள்ள பேருந்து நிலைய வாசலில் இருந்த அம்பேத்கர் சிலையை முக்குளத்து புலிகள் அமைப்பினர் சேதப்படுத்தினர். மேலும் அப்பகுதியில் இருந்த கடைகள் சிலவற்றையும் அடித்து நொறுக்கினர். இந்த சம்பவத்தால் அப்பகுதி போர்க்களத்தை விட மோசமான நிலைக்கு சென்றது. இதனிடையே அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டதை அறிந்து ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சம்பவத்தில் தொடர்புடைய குண்டர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவின் பேரில் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து ஆறடி உயர அம்பேத்கர் சிலை கொண்டுவரப்பட்டு சேதப்படுத்தப்பட்ட சிலைக்கு மாற்றாக நிறுவப்பட்டது. இதையடுத்து பதற்றம் ஓரளவுக்கு தணிந்தது. எனினும் கலவரத்தில் தொடர்புடையதாக முக்குளத்து புலிகள் அமைப்பின் தலைவர் சரவணன் உட்பட இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் இந்த கைது பட்டியலில் இடம்பெற்றுள்ள நிலையில் மேலும் பலரை போலீசார் தேடி வருகின்றனர். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் பாடல் பாப்பாக்களுக்கு மட்டுமில்லை, நமக்கும் தான் என்பதை சாதி வெறியுள்ள ஒவ்வொரு இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதியை ஒழிக்க போராடிய தலைவர்களின் பெயரை சொல்லிக் கொண்டு சாதியை ஊக்குவிக்கிறோமே என்ற குற்ற உணர்ச்சி அதை சார்ந்துள்ள இளைஞர்களுக்குள் எழ வேண்டும். தனது வளர்ச்சி, தனது குடும்பத்தின் வளர்ச்சி, தனது சமுதாயத்தின் வளர்ச்சி, தனது மாநிலத்தின் வளர்ச்சி, தனது நாட்டின் வளர்ச்சி என்பதில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர மாற்று சாதியினரை கீழமைப்படுத்த நினைப்பது ஏற்கத்தக்கதல்ல. அதுபோல் இந்தியா எனும் மிக பெரும் நாட்டிற்கு சட்டம் இயற்றிய டாக்டர் அம்பேத்கரை ஒரு குறுகிய சாதி வட்டத்திற்குள் அடைக்கும் போக்கையும் கைவிட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
Mister Service Academy skill development technical துறையில கடந்த பத்து வருஷங்களா பண்ணிட்டு இருக்கோம். Mobile, laptop, C C T V diploma courses வந்து எடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட இருக்கிற ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட். அப் டு டேட்டா technology என்ன இருக்கோ அதை வந்து எங்களால துல்லியமா சொல்லிக் கொடுக்க முடியுது. இங்க படிக்கிற பசங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர்ஸ்ல வந்து வேலை வாங்கி கொடுக்க முடியும். அது போக எம்என்சி கம்பெனிஸ், அது போக வந்து ஓவர்சீஸ் கம்பெனிஸ்லயும் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டென்த்து டுவெல்த்து படிச்சுட்டு ஃபெயில் ஆனவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பசங்களுக்கு இங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றோம். அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தையே மாத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
என் பேர் கார்த்திக், வில்லிவாக்கத்துலேருந்து வரேன்.
ரமேஷ், நவம்பர்லேருந்து வரேன்.
ஸ்ரீஜு, கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரேன்.
கார்த்திக், நான் வேலூர்லேருந்து வரேன்.
என் பிரேம்குமார், நான் வந்து திண்டிவனத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
என் பேர் நிசாருதீன், நான் விழுப்புரத்துலேருந்து வந்து தங்கி படிக்கிறேன்.
பேர் ஆனந்த், நான் செங்கல்பட்டுலேருந்து தினைக்கும் அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து படிக்கிறேன்.
மிஸ்டர் சர்வீஸ் அகாடமியில் படிச்சுட்டு இருக்கேன்.
சால்ட்ரிங் பண்ணுறது, ஐசி எப்படி பார்க்கறது, அதெல்லாம் நல்லா சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
ரீபாலிங்கு, ஐசி, சாஃப்ட்வேர் ரிப்பேர் பண்ணுறது வரைக்கும் கற்றுக்கிட்டேன்.
வந்த ஒரு நாள் ஃபுல்லாக ப்ராக்டிக்கலாக இருந்தது, தேரியை விட ப்ராக்டிக்கலாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக இங்கே வந்துட்டோம். பட் ஆனால் ஒரு ஒன் வீக்லேயே வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்லலாம். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ஃபோன் எடுத்து நம்ம இந்த லெவல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஷாப்லேயே வர ஈவினிங்கில் கூப்பிட்ருக்காங்க. சின்ன சின்ன மொபைல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு டிஸ்பிளே மாத்திரை, ஒரு சார்ஜிங் கனெக்டர் மாத்திரை, ஒரு மைக்கு மாத்திரை, எனக்கே கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குது.
Subscribe to Q seven News.